எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே உந்தன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. 1000 ஆண்டுகள் கடந்து விட்டால் என்ன, பிள்ளைகள் கோடிதான் பிறந்து விட்டால் என்ன, இன்னமும் கன்னித்தமிழாக இருக்கும் அன்னை தமிழை என்னுடைய மனமுடிமைகளால் போற்றி பணிகிறேன். 52ஆம் ஆண்டு கம்பன் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் பணிவின் வணக்கங்கள். வீட்டை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியது இருக்குன்னு பாருங்களேன். எங்க மாது ஐயா பேசுறப்ப அவரே மறந்து, அவர் நாட்டு கட்சிக்கு தான் பேச வந்தாரு, ஆனா தன்னையே மறந்து ஒரு வார்த்தை விட்டாரு பாத்தீங்களா? ராதாகிருஷ்ணன் ஐயா வீட்டிலிருந்து இவர் எடுத்த சொத்து தான் அப்துல் காதரை இன்று நாட்டிற்கு கொடுத்திருக்கிறதுன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அப்ப வீடுதான் நாட்டுக்கு கொடுக்க முடியும். இப்ப அவர் ஒரு கேள்வி கேட்டாருங்க, எனக்கே சந்தேகம் வந்துருச்சு. தயரதன் எதற்காக பிள்ளை வேண்டினான்? எனக்கு பின்னாடி இந்த நாட்டையும் இந்த ராஜ்யத்தையும் சரி செஞ்சு கொண்டு போறதுக்கு ஆள் இல்லையேன்னு தயரதன் வேண்டினாராமா. அப்புறம் எதுக்கு தயரதன் இறந்து போனாரு? 14 ஆண்டுகள் பிறகு ராமன் தான் திரும்பி வந்துருவான்ல. சரி, ராமன் வர்ற வரைக்கும் இன்னொரு மகன் பரதன் தான் நாட்டாண்டுகிட்டு இருக்கான்ல, ஏன்பா தயரதரை இறந்து போனீங்கன்னா, மகன் மீது வைத்த பாசம் போயினான் என்ற போதே ஆவி போனான்னு கம்பர் பாடலையா? அது வீட்டுக்கா நாட்டுக்கான்னு கேட்டா எதிரணி வந்து வீட்டுக்கு இல்ல நாட்டுக்குங்கிறாங்க. இப்போ ஒருத்தங்க பேசிட்டு போனாங்களே, அப்பா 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 உலகம் யாவையும் பாட்ட நாட்டுக்கு பாடிட்டாராமா. ஆறே ஆறு கடவுள் வாழ்த்து தான் நாட்டுக்கு பாடி இருக்கிறாரா? அப்ப மிச்சம் இருக்கிற பாட்டெல்லாம் வீட்டுக்குன்னு ஒத்துக்கிறீங்களா நீங்க? நாடு நல்லா இருந்தா வீடு நல்லா இருக்குமாமா. எப்படி எப்படி நாடு நல்லா இருந்தா வீடு நல்லா இருக்குமாமா. ஒரு நிமிஷம் இலங்கைக்கு போவோம். அனுமன் பார்த்து விட்டு வந்து என்ன சொன்னான்? இலங்கையில் குறை இருக்கிறது என்று சொன்னானா? இலங்கை நகரத்துல பைத்தியக்காரங்க கூட நிம்மதியா தூங்குனாங்கன்னு சொன்னாங்க அனுமன். சொல்வது யார்? சொல்லின் செல்வன் என்று பட்டம் பெற்ற அனுமன் சொல்கிறான், இலங்கையில நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல. அப்ப எங்க பிரச்சனை? வீட்டுலதான் பிரச்சனை. ஏமா நாடு நல்லா இருந்ததே, வீடு ஏமா சரியில்லை? வீடு சரியில்லாமல் போகும் பொழுது நாடே அழியும் என்பதற்கு ராவனுடைய வீடு சான்றாக அமையவில்லையா? அப்புறம் சீதா கல்யாணம் நடக்கிறப்ப தயரதனுடைய மகன்னு சொன்னப்ப ஒரு முகம் சுழிச்சாராமா. வசிட்டனுடைய மாணவன்னு சொன்னதுக்கு அப்புறம் சரின்ட்டாராமா. வசிட்டர்கிட்ட ராமனை கொண்டு போய் விட்டது யாரு? தயரதன்கிற அப்பா தானே. ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் அப்பா கட்டுவாராமா, டீச்சர் பேர் சொல்லுவாங்களாமா. என்ன உருட்டு பாத்தீங்களா? இப்ப இந்த காப்பியம் இருக்கிறதே, இது வந்து இளைஞர்களை முன்னிறுத்துகிற காப்பியம். எப்படி? நல்லா கேட்டு பாருங்க, உங்க எல்லார் மனசுலயும் கை வச்சு சொல்லுங்க, நம்ம வீடு எப்ப அங்க முன்னேறும்? என் பையன் தலையெடுத்துட்டான் என் வீடு முன்னேறிடும், என் பொண்ணு தலையெடுத்துட்டா என் வீடு முன்னேறிடும். நம்ம அடுத்த தலைமுறை இளைஞர்கள் மீது தானே நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை வைக்கிறீர்கள். கம்பராமாயணமும் அதைத்தான் சொல்கிறது. எப்படி 3 நாட்டை படைத்து விட்டது, 3 நாட்டை படைத்து விட்டதுன்னு 3 பேர் அழுதுகிட்டு இருக்காங்களே. அயோத்திக்கு வருவோம்.
தயரதன் என்ற பெரியவரை நீக்கி ராமன் என்ற இளைஞனுக்கு இடம் கொடுத்தது. கிட்கிந்தைக்கு வாங்க, வாலி என்ற பெரியவனை அகற்றி சுக்ரீவன் என்ற இளைஞனுக்கு இடம் கொடுத்தது. இலங்கைக்கு வாங்க, ராவணன் என்ற பெரியவனை அகற்றி வீடணன் என்ற இளையவனுக்கு இடம் கொடுத்தது என்று சொன்னால் நம்ம வீட்டுல என்ன யோசிக்கிறோமோ அதை தாங்க கம்பன் காப்பியத்திலையும் பாடிட்டு போயிருக்கிறாரு. மூன்று நாட்டை தான் பேசி இருக்கிறது, நாங்க இல்லைன்னு சொல்லவே இல்லையே. நல்லா யோசிச்சு பாருங்க, ராமாயண நாட்டு பிரச்சனையா வீட்டு பிரச்சனையா? அயோத்தியில என்ன நடந்தது? பெரிய தம்பிக்கு பெரிய அண்ணனுக்கு வர வேண்டிய சொத்தை பிடுங்கி தம்பிக்கு கொடுத்தாங்க, வீட்டு பிரச்சனை. கிட்கிந்தைக்கு போங்க, அண்ணன் வாலி தம்பி மனைவியை கவர்ந்துகிட்டான், வீட்டு பிரச்சனை. இங்க இலங்கைக்கு வாங்க, வேறொருத்தன் வீட்டுக்குள்ள புகுந்து அவன் மனைவி அவன் இல்லாதப்ப அபகரித்து இவன் வீட்டிலேயே சொந்த வீட்டிலேயே நெருப்பு வச்சுக்கிட்டான். வீட்டில் தொடங்கிய பிரச்சனை நாட்டில் பிரதிபலித்தது என்று சொன்னால் துவங்கியது எங்கே, முடிவு எங்கே? அதை யோசிச்சு பார்க்க வேண்டாமா நாம? இங்க இந்த பரதன் பரதன்னு ஒரு கதாபாத்திரம் வருவாங்க. அவன்கிட்ட நாடு வந்துருச்சுல்ல. இப்ப இவங்க சொல்றது படி பார்த்தா நாடே இப்ப பரதன் கிட்ட தான் இருக்கு. 14 வருஷம் நீ வச்சுக்கோப்பான்னு கொடுத்துட்டாங்கல்ல, அவன் எப்படி இருந்தான்? நான் தான் ராஜா அப்படின்னு இருந்தானா? இல்லையே. 14 ஆண்டுகள் எது ஆட்சி செய்தது? அவனுடைய பாதுகை ஆட்சி செய்தது. ராமனுடைய பாதுகையை வைத்துவிட்டு அவன் 14 ஆண்டுகள் நீரறாத கண் எங்க இந்தியங்களை அவித்தல் மேவினான். அவனுடைய புலன்களை அவிச்சிட்டானாமா. ஏங்க அவிச்சான்? அதான் நாடு வந்துருச்சே. நீங்க சொல்வதை படி பார்த்தால் கம்பர் தான் நாட்டை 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 முன்னிறுத்தி இருக்கிறாரே, நாடே வந்து விட்டது. என் வீட்டுல என்னுடைய குல விளக்காக இருந்த அண்ணன் இல்லைங்க. என் அண்ணன் வரும் வரைக்கும் இன்பம் கிடையாது, மகிழ்வு கிடையாது, வாழ்வே கிடையாது என்று ஒரு பாத்திரத்தை கம்பன் படைத்து காட்டுகிறான் என்று சொன்னால் அவன் பாடியது வீட்டிற்கா நாட்டிற்கா? பெரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டாமா நாம? வீடணனை பத்தி சொன்னாங்க. வீடணன் வந்து நாடுதான் வேணும்னு வந்துட்டான். வந்த வீடணனை எங்கால் ராமன் என்ன சொன்னாரு? என் நாட்டுல உனக்கு பதவி தரேன்னு சொன்னானா? குகனொடும் ஐவரானோம் முன்பு பின்பு குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானோம் அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானோம், உன்னை தம்பியா ஏத்துக்கிறேன்னு சொன்னாரு. நாட்டில் இருப்பவனையும் தன் வீட்டிற்குள் அடைக்கலப்படுத்திய ராமனுடைய கதையில் அதிகம் பேசப்படுவது வீடா நாடா? யோசிச்சு பாருங்க. அதுல ஒரு வார்த்தை சொல்வாரு பாருங்க, உங்களை மாதிரி சகோதரர்கள். அவன் அயோத்தியிலிருந்து கிளம்பி வரான். முதல்ல குகனை ஒரு தம்பியை எடுத்துக்கிறான், அடுத்து வர்றான் சுக்ரீவனை தம்பியை எடுத்துக்கிறான், அடுத்து போகிறான் இலங்கைக்கு வீடணனை தம்பியாக ஏத்துக்கிறான். உங்களை மாதிரி வெவ்வேறு நாடுகளிலிருந்து வந்த தம்பிமார்களை நான் பெற்றதனால் என் தந்தைக்கு புகழ்ச்சி. நான் நாடு நல்லா ஆண்டேங்கிறதுனால என் தந்தைக்கு புகழ்ச்சி அல்ல, உங்களை போன்ற சகோதரர்கள் வந்தார். இன்னைக்கு கூட பொதுமக்கள் பாமர மக்களிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் ராமாயணத்தை படிக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. ராமாயணத்தை கேட்பவர்கள் கூட என்னங்க சொல்லுவாங்க? அண்ணன் தம்பினா ராம லக்ஷ்மணன் மாதிரி வாழணும்னு சொல்றாங்களா? அப்போ உறவு முறையைத்தான் இந்த காப்பியம் முன்னிட்டு செல்கிறது என்று சொன்னால் அதை எதிர்த்து பேசுவதற்கு அடுத்த வேற நீலச்சட்டை போட்டு அண்ணன் வருகிறார்.
காப்பியத்துல வந்து நாட்டு வளத்தை பாடிவிட்டார்கள், ஆற்று படத்தை பாடிவிட்டார்கள். ஆமா, ஆறை பத்தி பாடினாங்க, நாட்டை பத்தி பாடினாங்க, நாங்க இல்லைன்னு சொன்னோமா? நாட்டு வளத்தை பேசுகின்ற கம்பன், ஆற்றை பற்றி பேசுகின்ற கம்பன் தன்னையே மறந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு பாட்டு என்ன தெரியுமா சொல்லுவார்? இந்த நாடு ஏன் இவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்கு, இந்த நாட்டில் ஏன் இவ்வளவு வளங்கள் இவ்வளவு எல்லாம் நிறைஞ்சு அப்படி ததும்பி நிற்கிறது என்று கேட்டதற்கு கம்பன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? பொற்பின் நின்றன பொழிவு பொய், நிற்பின் நின்றன நீதி மாதரார், அற்பின் நின்றன அறங்கள் அன்னவர், கற்பின் நின்றன காலமாறியே. இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் கற்பு திறன் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், அதனால் தான் இந்த நாடு செழிப்போடு இருக்கிறது என்று சொன்னால் வீட்டில் அந்த பண்பு, வீட்டில் அந்த ஒழுக்கம் இருந்ததன் காரணமாக தான் நாடே செழிப்போடு இருந்தது என்று கம்பன் ஒத்துக்கொண்டான். எங்கள் அப்துல் காதரையா ஒத்துக்கொள்ளாமலா போக போகிறார்?
நான் வீட்டுக்கு தான் போகணும், வேற ஒன்றும் பிரச்சனை.
வீட்டுக்கு தான் போகணும், நம்ம நாட்டுக்கு போக முடியாது. இன்று என்ன தினம்? ஜனவரி 26 குடியரசு தினம். இந்த தினத்தை நினைத்து பார்க்கும் பொழுது நாட்டிற்கு விடுதலை, நாட்டிற்கு குடியரசு என்று பேசுகிறோமே, ஒவ்வொரு வீட்டிலிருந்து தியாகங்கள் பிறக்காமல் நாட்டிற்கு என்ன கிடைத்து விடும் பெரியவர்களே? சேலம் கம்பன் கழகம் யோசித்து இந்த தினத்துல வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஒண்ணு வேணாம், இந்த கம்பன் கழகத்தை எடுத்துக்காட்டா எடுத்துக்கோமே. ஏவிஆர் அவர்களும் அவர் தேவியாரும் முன்னின்று இந்த விழாவை தங்கள் வீட்டின் விழா போல கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் வீடு பெருசா நாடு பெருசா? நடுவரும் மைக்கை தட்டி தட்டி ஆமோதிக்கிறார். கம்பன் இரண்டு வீடுகளை படைத்து காட்டி இருக்கிறான். நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். கம்பன்
நீ எல்லாம் சட்டசபைக்கு போக வேண்டிய ஆள், இங்க தப்பா மாறி வந்து மைக்க தட்டினா தட்டி கேட்க வேண்டும், தட்டி தட்டி கேட்க வேண்டும் என்று நான் சொல்லலை.
இந்த இளைஞனுக்கு தட்டி கொடுக்க வேண்டும் என்றும் அவர் சொல்லுகிறார். கம்பன் இரண்டு வீடுகளை படைத்து காட்டுகிறான். உறவுகளால், உன்னதத்தால், உண்மையால், அன்பால், பண்பால் விளைந்த ராமனுடைய வீடு ஒரு பக்கம், பொறாமையால் சூழ்ச்சியால் அழிந்த ராவணனுடைய வீடு ஒரு பக்கம். ராவணன் செத்து கிடக்கிறாங்க, வீடணன் புலம்புறான், கொல்லாத மைத்துனனை கொன்றாய் என்று அது குறித்து பல்லாலே இதழெடுக்கும் நெடும்பாவி கொடும்பார பழி தீர்த்தாளோங்கிறான். மைத்துனனை கொன்னுட்ட, அதனால உன்னை அவ கொன்னுட்டா பாத்தியா என்று சூர்பனகை அவன் கை காட்டுகிறான் என்றால் நாட்டு பிரச்சனைக்காக அந்த மன்னன் இறக்கவில்லை, தன் வீட்டில் விளைந்த குழப்பத்தின் காரணமாக அவன் மாண்டு போனான். ராமன் அவனுடைய வீட்டு அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை காட்ட முடியுமாங்க? ஒருத்தருக்குமே நான் சொத்து மேல ஆசை இல்லைங்க, இப்படி இருந்திருக்கிறாங்க பாருங்களேன். பரதன் சொல்கிறான் எனக்கு சொத்து வேண்டாம், இலக்குவன் சொல்கிறான் சொத்து வேண்டாம், சத்ருகணன் சொல்கிறான் எனக்கு சொத்து வேணாம். சொத்து வேணாம் என்று சொல்லக்கூடிய முதல் தம்பிகள் இவர்களே, கடைசி தம்பியும் இவர்களே. எங்களுடைய அணியினுடைய வாதம் கம்பன் நாட்டிற்கு பாடவில்லை என்பது கிடையாது, கம்பன் நாட்டிற்கும் பாடியிருக்கிறான். ஆனால் தனி மனித மாண்பை முன்னிறுத்துவது, வீடு சரியாக வேண்டும், வீடு சரியானால் நாடு தானே சரியாகும் என்பதுதான் கவி சக்கரவர்த்தி கம்பன் முன்மொழிந்த வார்த்தைகள். அதுதானே காலமெனும் மாலையிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாத கம்பனவன் பாட்டு. அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு, நாட்டுக்கு எழுதி வைத்த பாட்டு அல்ல. தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கம்பன் பாடுகிறான் என்று சொன்னால் கம்பன் நாட்டை பேசுகிறான். ஆனால் பட்டிமண்டபத்தினுடைய தலைப்பு பெரிதும் வலியுறுத்துவது வீட்டிற்கே என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, பொதுவா இன்றைக்கு பேசக்கூடியவர்களும் சரி, அமர்ந்து கேட்கக்கூடியவர்களும் சரி, நான் எந்த மேடையில் உட்கார்ந்தாலும் எத்தனை தலை நரைத்த தலை, எத்தனை தலை கருத்த தலை என்று நான் பார்ப்பேன். காரணம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு மேடையில் இப்படி நல்ல செய்திகளை பேசுவதற்கு இளைஞர்கள் இல்லாமல் போய்விடுவார்களோ என்று அஞ்சிய அந்த பஞ்சத்தை கம்பன் கழகம் தீர்த்து வைத்திருக்கிறது. நான் தம்பி பாலாஜி சிறப்பாக பேசினார் என்று நான் சொல்வது சரியான வார்த்தை, மிக பொருத்தமான வார்த்தை. சேலம் கம்பன் கழகம் முன்மொழிந்தது, இனி தமிழ் கூறும் நல்லுலகமே வழிமுடிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாகத்தான் இருக்க முடியும். அதனால பாராட்டு. தம்பி சரவணன் இப்ப வர்றாரு, உன் சட்டை மேல ஒரு கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும்.